ம் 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 ம்
என்ன ஏதாவது வேணுமா சாப்பிட?
ம் ம்.
டேய் கட்டப்பா, இவங்க வாயில இருக்க ரிமூவ் பண்ணு. டேய் கட்டப்பா, ஏன்டா உருண்டு வார? நடந்து வந்துக்கிட மாட்டியா?
பாஸ், பிரஷர் மாத்திரை போட்டுட்டு வரும்போது கொஞ்சம் தலை கறக்கிட்டு பாஸ்.
டேய், இந்த பொம்பளை ஏதோ சொல்லணும் போலடா. வாயில இருக்கிற பிளாஸ்டர் எடுத்து விடு. என்ன சொல்லணும்? ஏதாவது வேணுமா?
ஆமா.
இங்க பாரு, பிளாஸ்டர் எடுத்த உடனே கடந்து கத்திட்டு இருக்க கூடாது. கத்துனா மாட்டிக்கிடுவோம் நாங்க.
இல்ல இல்ல, நான் கத்த மாட்டேன். நான் இங்கேயே இருக்கேன். நீங்க என்ன எப்ப விடுதலை பண்றீங்களோ அது வரைக்கும் சத்தமே போட மாட்டேன்.
ஏய் பரவாயில்லையேடா, இப்படியே நம்ம கடத்துறவங்க எல்லாரும் சொல்லிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். சொல்லுமா, என்ன?
ஒருக்கா உங்க போன் தருவீங்களா?
போனா எதுக்கு? போலீஸ்க்கு போன் பண்ணவா? எங்களை மாட்டி விடணுமா உனக்கு?
ஐயோ இல்ல இல்ல இல்ல, நான் எதுக்கு உங்களை மாட்டி விட போறேன்? மாட்டி விட மாட்டேன். எங்க வீட்டுக்கு ஒரே ஒரு போன் பண்ணணும்.
பாத்தியாடா இந்த பொம்பளைக்கு அறிவை பாத்தியா? வீட்டுக்கு போன் பண்ணணுமா? நம்ம இப்ப போனை கொடுக்கணும், அது பேசணும், உடனே அவங்க ட்ராக் பண்ணிட்டு நம்மளை வந்து கண்டுபிடிக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. எங்க வீட்டுல உள்ள வேலைக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது.
உனக்கு என்ன வேணும்னாலும் பண்ணி தரதுக்கு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஆனா உனக்கு போன் தரதுக்கு எங்க அம்மா சொல்லலடா.
ஒரே ஒரு எங்க வீட்டுக்கு போன் பண்ணணும். என் பிள்ளைகள் எல்லாம் பயந்து போய் கிடக்கும். அம்மைக்கு ஒண்ணு இல்ல, அம்மா ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சு இருக்கேன்னு மட்டும் சொல்லியே.
ஆ, ஒளிஞ்சிருக்கீங்களா? நாங்க கஷ்டப்பட்டு கடத்திட்டு வந்திருக்கோம், ஒளிஞ்சிருக்கேன்னு சொல்றீங்க.
ஒருக்க போன் தாங்கலாம். போன போட்டு பாஸ், கொடுத்துருங்களே.
நான் போனை கொடுக்க ரெடி, நீ உயிரை கொடுக்க ரெடியா? தங்கப்பல்லா கட்டப்பா, கொஞ்சமாவது அறிவோடு செயல்படுடா. நம்ம போனை கொடுத்தா நம்ம வில்லங்கத்துல மாட்டிக்குவோன்னு உனக்கு தெரியாதாடா? திங்கிறதுக்கு ஏதாவது வேணும்னா கேளு, வாங்கி தர்றோம். தேவையில்லாம அடி வாங்கி செத்துறாத.
சரி சரி, அப்ப திங்கிறதுக்கு ஒரு பிரியாணி வாங்கி தருவீங்களா? மதியத்துக்கு லெக் பீஸ் வச்ச பிரியாணி.
ஆ, வாங்கி தரலாம். திங்கிறதுக்கு என்ன வேணாலும் கேட்டா வாங்கி தரணும்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. வா போவோம், போய் பிரியாணிக்கு ரெடி பண்ணுவோம்.
கேட்கறதெல்லாம் செய்யானுவேன். நான் விரிச்ச வலையிலேயே நானே விழுவேன்னு நினைச்சு பார்க்கல. நான் வந்து விழுவேன்னு தெரிஞ்சிருந்தா என்ன ரூல்ஸ் அழகா போட்டிருப்பேன். போன் எல்லாம் யூஸ் பண்ணலாம், கடத்தின பிறகு ஜாலியா இருக்கலாம்னு. ச்சே போச்சு. இப்ப ஊர்ல என்ன பேச்சா இருக்கும்? பார்வதிய சின்ன பொண்ணு மங்காத்தவன் சேர்ந்து கடத்திட்டாளுவோ, அதனால நம்ம பார்வதிக்கு ஓட்டு போடுவோம்னு தானே எல்லாரும் சொல்லுவாவே. இது போதும் எனக்கு, இது போதுமே.
உமா, நீ பார்வதிக்கு பைசா கொடுக்கணும்னு சொன்னால, கொடுத்துட்டியா?
இல்ல சின்ன பொண்ணு, வீட்டுக்கு தேடி போனேன் பத்துக்க, ஒருத்தரையும் வீட்டுல காணல. ஆமா, இந்த பார்வதி காணலன்னு சொல்லிட்டு ரோட்டோடி மோவள மோவளமா தேடி திரியாவ.
ஆ, காணலையா?
நீ பாத்தியா சின்ன பொண்ணு பார்வதிய கால?
நான் லாஸ்ட் எப்போ தெரியுமா பார்த்தேன்? நானே என் மாப்பிள்ளையும் பஸ் ஸ்டாப்ல இருந்து பேசிட்டு இருந்தோம். அப்போ வந்தா, வந்துக்கிட்டு சகுனி மாதிரி வந்துக்கிட்டு எனக்கு புளி வாங்கணும், யாரோ கொண்டு வருவா போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி என் மாப்பிள்ளைய அனுப்பி விட்டா. அவ்வளோதான், நான் அதுக்கப்புறம் பார்க்கல.
சின்ன பொண்ணு எங்க போயிருக்கோம்? ஏதோ கோயில் குளத்துல போய் உருள போயிருக்குமோ? அங்க பிரதர்சனம் பண்ணியா ஜெயித்திரலான்னு.
அவ பூக்குழி இறங்குனா கூட அவளுக்கு ஓட்டு கிடைக்காது, இது கன்ஃபார்ம்.
சின்ன பொண்ணு பண்டம் செய்யணும்னு சொன்னால நீ 4 மணிட்ட கேட்டியா?
ஆமா, 4 முடி நம்ம மூணு பேரும் சேர்ந்து பண்டம் செஞ்சா என்ன?
ஆ, பத்தியா, செய்யலாம்ல. என்னெல்லாம் செய்யலாம்?
லட்டு, அப்புறமா மைசூர் பாக்கு, முறுக்கு, அதிரசம், முந்திரி கொத்து.
எனக்கு பாதுஷா நல்லா பிடிக்கும் சின்ன பொண்ணு. ஆ, பாதுஷா எதுனாலும் செய்யலாம்.
ஏக்க, என்னென்ன பொருளெல்லாம் வேணாம்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போட்டு கோபாலன் கடையில கொடுப்போம். எவ்வளோ ரூபா வருவோ மூணு பேரும் ஷேர் வைப்போம். எப்படி? என்ன ரூபாயை பத்தி பேசணும்னா 4 மணிக்கு மூஞ்சி மாறிட்டு.
ஷேர் வைக்கணுமா பங்கு? வேற வேலை இல்ல. நான் ரொம்ப முட்டாயே பண்டமா திங்கவே மாட்டேன். சுட்டா வேணா டேஸ்ட் மட்டும் பாப்பேன். ஆ, நீங்க ரெண்டு பேரும் நல்லா தும்பிய வீட்டுக்கெல்லாம் கொண்டு போவியா? ஆமா, இவளுக்கு நான் இனி சேர் வைக்கேன். சேர் நிறைய கொண்டு போவல. அவ சேர் போட்டு எல்லா பொருளையும் வாங்கி நான் வேணா இருந்து கொஞ்ச நேரம் சுட்டு தரேன். 4 மணி கோயில்ல சும்மா கொஞ்சம் பாயசம் காய்ச்சி ஊத்துனாலே விட மாட்டியா? ரெண்டு வாளி நிறைய அள்ளிட்டு போவியா? அதுல பண்டம் சுட்டா நீங்க கொண்டு போக மாட்டியா?
எக்க, பங்கு வச்சா மூணு பேரும் பங்கு பங்கு தாங்க. சுட்ட பிறகு மூணு பங்கா வச்சு நம்ம எடுத்துட்டு போவோம். உமா வீட்டில் உமால உமாக்கு பிள்ளையில தான் சாப்பிடும். மாப்பிள்ளைக்காரருக்கு சுகரு.
ஏன் சுகர்னா முறுக்கு திங்க மாட்டானோ? நான் சொன்னேன்ல சின்ன பொண்ணு, இப்படிதான் 4 மணி செய்யணும்.
எக்க, மாவெல்லாம் சும்மாயா வருது.
ஆ, சின்ன பொண்ணு, இப்பதான் எனக்கு ஞாபகம் வரும். மாவுன்னு சொன்ன உடனே ஞாபகம் வரும்.
என்னது?
சின்ன பொண்ணு, இந்த அனீஸ் பையன் இருக்காம்ல, நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், இது என்ன பேசுது? இழுவ இரு இழுவ. உன் முகல ஒரு மாதிரி இவனை பார்த்தா சிரிச்சிட்டு தெரிஞ்சா, அதான் நான் சொல்லியேன் கேளு. 4 மணி மீனா தான் அனீஸ பார்த்து சிரிப்பா. என் பிள்ளை வினிச்சு ஒண்ணும் சிரிப்பு கிடையாது.
ஏய், இப்ப என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லத கேட்போம்.
சின்ன பொண்ணு, அனீஸ் இருக்காம்ல சின்ன பொண்ணு, இந்த நம்ம ஊர்ல உள்ள மாவு மில்லுல எல்லாத்துக்கும் ரேட்டு கூடுதல் பத்துக்கு அரைக்கிறதுக்கு. ஆனா பக்கத்து ஊர் மாவு மில்லுக்கு போயிருந்தேன். இந்த மாவு மில்லுல கடன் வச்சிருப்பியா? இனி இங்க போனா கேப்பானுல்ல, அதனால அங்க போயிருப்பியா? சரி, எதுக்கோ போனேன் இழுவ.
நீங்க சொல்லுங்க அக்கா.
அங்க முனியமக மோவன் இருக்காம்ல.
அனிஸ்.
அவன் தான் அங்க மாவு அரைச்சு நிக்கான்.
4 மணி அந்த பையனை உங்களுக்கு பிடிக்காது, அதுக்குன்னு இப்படியா சொல்லுவிய?
பிடிக்காதனாலும் பிள்ளைகள கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டேன். பிள்ளைகள இந்த மாதிரி கஷ்டப்படணும்னு நான் நினைக்க மாட்டேன் சின்ன பொண்ணு. இவ, நீ உன் மோள்கிட்ட போய் சொல்லுனே, அனிசு மாவரைக்கடை கம்பெனில வேலை பார்க்கறேன்னு. நான் ஏன் என் மோள்கிட்ட போய் சொல்லணும்? உன் மொவா தனக்கு அனிசுக்கு பின்னாடி தெரியா? சின்ன பொண்ணு, இந்த 4 முடி நிறுத்த சொல்லி, இல்லைன்னா இந்த 4 முடிக்கு சாவி என் கையில தான்.
இரு உமா, 4 மணி அவன் எங்க வேலை பார்த்தா உங்களுக்கு என்ன? ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்காமல, அதை வந்து இங்க வந்து நக்கல் அடிச்சுக்கிட்டு நாக்க வலிச்சிட்டு இருக்கு.
இல்ல, உன் மொவா அந்த அனீஸ் பையன் பேசிட்டு இருக்கிறது எத்தனை நாள் என் கண்ணால பாத்திருக்கேன் தெரியுமாட்டி? படம் தான் காட்டியா. என் மாப்பிள்ளை மட்டும் நான் சொன்னேன் கிழிப்பான். அவனே ராணிகிட்ட பேசிட்டு தெரியா.
ஏம்மா, தீபாவளி பண்டம் செய்வோம்னு சொன்னது தப்பாம்மா? இப்படி கடந்து சண்டை பிடிக்கிறியா எதெல்லாமோ சொல்லி.
உங்க உடனே சேர்ந்து எவ்வளவு அலையுமே செய்ய முடியாது.
நாலு முடி.
உன் மாமியார் விரட்டி விட்டு 8 நாள் உனக்கு சாப்பாடு இருந்திருக்கேன். உனக்கு ஒரு நன்றி இருக்காடி?
அட கடவுளே, இப்ப என்ன நஞ்சு குறைஞ்சு போச்சு?
இனி வீட்டு பக்கம் எவரும் வரக்கூடாது. அவ பொண்ணு போட்டு சின்ன பொண்ணு, நீ எங்க வீட்டுல வந்து தங்கு சின்ன பொண்ணு.
ஒரு வீடா வேண்டாம், எனக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போவேன்.
இருந்தாலும் இந்த நாலு முடி எப்படி பேசிட்டு போகும் பாரு சின்ன பொண்ணு.
பைசாயை பத்தி பேசிட்டோம்ல, பைசாயை பத்தி பேசாம நீங்க பைசாயே போடாட்ட நாங்க ரெண்டு பேரும் ரூபா போடோம், நீங்க சுடதுக்கு மட்டும் வாங்கன்னா இழிச்சுக்கிட்டு வந்திருக்கோம்.
இவ வரலன்னு சொல்லிட்டு நம்ம பண்டம் சுடாம இருக்கக்கூடாது சின்ன பொண்ணு. நீ நானும் சேர்ந்து நம்மளால என்ன முடியுமோ அவ்வளவுக்கு பண்டம் சுடணும் சின்ன பொண்ணு.
ஆமா.
மாமா மாமா மாமா, இல்ல அவங்க அம்மா அப்பா இல்லையா? அவையில வர சொல்லு. அம்மே அப்பே அம்மே அப்பே.
வாங்க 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 மருமோனே. அம்மா தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்காவள மருமோனே? அப்பா எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, நான் தான் நல்லா இல்ல.
ஏன் மருமோனே ஏன்?
மாமா, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன் மாமா? நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன் அது தெரிஞ்சுக்கணுமா சொல்லுங்க.
ஏன் மருமோனே திடீர்னு இப்படி வந்து கேட்டா என்ன சொல்லுவேன்? என்ன பாவம்னா புரியல.
விண்மீனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டியா? என்னால முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா அவ வெத்தலைய லவ் பண்ணிட்டு இருந்தா. சரி, வெத்தலையா அவ கல்யாணம் பண்ணிட்டு போயாச்சு. இப்ப என்ன கோவம் என் மேல உங்களுக்கு?
மருமோனே தலையும் புரியாம வாழும் புரியாம சொன்னா எனக்கு என்ன புரியும்? மொட்டையா சொல்றியா, என்னன்னு தெளிவா சொல்லுங்க.
என்ன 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 பிரச்சனை?
இப்படி மருமோனே ஏதோ வருத்தப்பட்டு நிக்காவ, நீ எதை யாசிப்பிட்டியோ?
நான் எதுக்கு கேச போறேன்? எனக்கு சப்போர்ட் பண்றேன் என் மருமகனை. எங்க தள்ளி கேப்போம். என் மருமகனை 2 நாளா ஓட்டி கேட்க வரல, மாமி உங்களை தேடிட்டே இருந்தேன்.
நான் வேலைக்கு போறேன், அதனால தான் வரல.
ஆ சரி சரி மருமகனே, வேலைக்கு போறது நல்லது.
நல்லதுதான். சரி, வாழ்த்துக்கள் மருமோனே வேலைக்கு போறதுக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பிரச்சனை மருமகனே?
கட் அவுட்ல போட்டோ வைக்கிறது வெத்தலை பையன் என்கிட்ட போட்டோ கேட்டான். நான் வேலைக்கு போறதுனால எனக்கு டைம் இல்ல, நான் அனுப்பி கொடுக்காம போயிட்டேன். அவன் லுங்கியும் பனியனும் போட்டிருந்த போட்டோவை கட் அவுட்ல வச்சிருக்கான்.
ஆமா.
என்னடி ஓமா?
நீ ஏன் துடிக்கா?
என்னடி, ஒரு வாலிப பையன், அந்த பையல ஒரு லுங்கியும் பனியனும் போட்ட போட்டோவே வச்சிருக்கியடி கட்டவுட்ல.
நானா வச்சேன்?
நீ வைக்கல, ஆனா கட்டவுட் நேத்து பார்த்தல, அப்போ உனக்கு சொல்ல தெரியாதா?
நான் என்ன சொல்ல, எலெக்ஷனுக்கு 2 நாள் இருக்கு, இனி கட்டவுட்ட மாத்திட்டே இருக்க முடியுமா கிறுக்கா? நீ ஏன் கட்டவுட்ட அடிக்க மாட்டா? அடிக்க விடனா அடிக்க விட மாட்டா.
ஏன் போட்டோ வைக்காமலே இருந்திருக்கலாம்ல? கேட்காமல அதுக்கு பதில் சொல்லு. ஐயோ, போட்டோவை வைக்காமல இருந்திருக்கலாம்ல அப்போ.
நான் என்ன கனவா கண்டேன் லுங்கியும் பனியனும் போட்டு கூட போட்டோ வைப்பானுன்னு? எனக்கு சத்தியமா தெரியாது அந்த போட்டோ வைப்பாவன்னு. தெரிஞ்சிருந்தா நான் வைக்கான்னு சொல்லியிருப்பேன்.
சரி, உங்க ஊர்ல வச்சு எங்க ஊர்லயும் கொண்டு பஸ் ஸ்டாப்ல கொண்டு வச்சிருக்கு. மருமோனே அதெல்லாம் இவளுக்கு பிளான் தான். பஸ் ஸ்டாண்ட்ல வச்சாதான் பொம்பளை எல்லாம் பஸ் ஏறதுக்கு வரும், ஆம்பளை எல்லாம் அதுல தெரியும், எல்லாரும் பாப்பாவும் ஓட்டு போடுவாங்க, நீ பார்த்தா வைக்க சொன்னா.
இடத்த நான் தான் சூஸ் பண்ணேன் மருமோனே, ஆனா போட்டோ நான் சூஸ் பண்ணல. போட்டா கொடுக்கோ.
எனக்கு கஷ்டமா இருக்கு. அந்த கட்டவுட்டை எடுக்க சொல்லுங்க, இல்லைன்னா என் மூஞ்சியாவது கிழிச்சிரட்டானா?
மருமோனே எதுக்கு கவலைப்படுறியா? நீங்களாவது பரவாயில்ல, சாரமும் பனியனுமாவது போட்டிருக்கிறிய. அந்த கட்டவுட்ல ஒருத்தன் சுடிதாரோட நின்னா பாத்தியலா?
மொட்டை.
இரு, சமாளிச்சிட்டு இருக்கேன்ல, இரு. அவன் சுடிதார போட்டுக்கிட்டு ஆடு மேய்க்கிறது போலயே போஸ்ல இருந்தான்.
அப்படியா? நான் பார்க்கல.
பாக்கலையா? வாங்க காட்டி தரேன்.
மொட்டை சுந்தரி.
போடா முந்திரி. அரிய மருமோனே காட்டி தரட்டா?
ஆ சரி. அட ஆமா.
சொன்னேன்ல.
எப்படி எப்படி சமாளிச்சேன் பத்தியா?
டி, என் போட்டோ ஃபர்ஸ்ட் கிழிச்சு போடுடி மொட்டச்சி. உன்கிட்ட எனக்கு இருக்க பிடிக்கவே இல்லடி.
என்கிட்ட எங்க இருக்கா? இருக்கா ஆடுகிட்ட தானே இருக்கா? நம்ம சின்ன
அம்மாவை கம்பேர் பண்ணும்போது நான் எவ்வளவு பரவாயில்ல. நான் இதை கவனிக்கல.
பாத்தீங்களா? இதுதான் விஷயம். இதுக்கு போய் கோவப்பட்டு ஃபீல் பண்ணலாமா மருமோனே?
இருந்தாலும்
என்ன இருந்தாலும் பறந்தாலும் அழகா இருக்கு மருமோனே. நீங்க ஒரு அழகு தானே மருமோனே.
thanks அத்தை.
இன்னொரு குட் நியூஸ் சொல்லட்டா உங்களுக்கு?
ம்.
நீங்க இப்ப கஷ்டப்பட்டு எங்கேயோ வேலைக்கு போறீங்களா? உங்களுக்கு பிடிச்சது பிசினஸ் வச்சு தரது தானே? மங்காத்தா அத்தை மட்டும் இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சா நான் உங்களுக்கு தனியா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிசினஸ் தொடங்கி தருவேன் மருமோனே.
ஐ, சத்தியமா?
சத்தியமா.
Thanks அத்தை. வேலைக்கு நேரம் ஆயிட்டு நம்ம போயிட்டு வரேனே.
எதுக்கு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வருத்தம் போல தோணுச்சுன்னா அந்த கட்டவுட்ல உங்க மாமையை மட்டும் பாருங்க, <laughs> எல்லாம் சரியாயிரும். ஆடு வச்சா மாமே.
சரி அத்தை, வேலைக்கு நேரம் ஆயிட்டு நான் போயிட்டு வரேன். வெத்தல நாய, உன் போட்டோவை மட்டும் அழகா போட்டிருக்கால, நீ தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சதா? இருடி மவனே, நீ செத்தடி மவனே. வணக்கட்டா மாப்பிளே, கோலவெறியில இருந்து.
எப்பாடா போமா.
ரெடி, நான் இந்த போட்டோவை எடுத்துட்டு நானும் குழந்தை யாராச்சும் செல்ஃபி எடுத்த போட்டோவை போட போறேன்.
செல்ஃபி எடுத்த போட்டா எல்லாம் போடுவானோ? செல்ஃபி எடுத்த போட்டா போடுவானோம்ல.
ஆமா டி, போடுவேன் டி.
இங்க பாரு, எலெக்ஷன் நிக்கிறது நீ இல்ல சரியா? நான் தான் அழகான போட்டோ எல்லாம் போடணும். உன்னை ஏதோ ஓரத்துலயாவது எள்ளு போல போட்டாவளேன்னு சந்தோஷப்படுதா கிறுக்கு பயல.
உன் பேரெல்லாம் மாங்கொட்டைன்னு வச்சிருக்கேன் டி, மங்காத்தான்னு வச்சதுக்கு. ஆவுன்னா மண்டையில ஒரு பூவையும் தூக்கி செடிடுவா. மொட்டச்சி மொட்டச்சி.
ஏன் பூ வச்சா உனக்கு பிடிக்கும் தானே வச்சிருக்கேன்.
ஏட்டி, எள்ளு போலையாவது முடி இருக்கணும் டி. பூ வைக்கணும்னா சில டைப்பை சுத்தி தலையில ஒட்டி வச்சிருக்கா பூவை.
ஆமா, பூவை கூடிய தகுதி எனக்கு கிடையாது தான். ஏன்னா எனக்கு தான் முடியல. பூவை கூடிய அவ்வளவு பொருத்தமும் உனக்கு தான் உண்டு. ஏன்னா சுடிதார் வேற போட்டிருக்கல, சுடிதார் போட்டுட்டு சல்வார் சல்வார் போட்ட அழகு ராணியே, தலையில் நீ பூவை வைனியே.
சல்வார் சல்வார் சுடிதார் சுடிதார் கிண்டல் பண்ணியாதடி. இன்னைக்கு துணியை மாத்தி காணிக்க பாரு.
மாத்து மாத்து. பெரிய பஞ்சாபி நிலவு மனசுக்குள்ள. பஞ்சாபி மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவாரு. மூஞ்ச பார்த்தாலும் தெரிஞ்சிருவேன் பஞ்சாபி இருந்தது கூட லாய்க்கு இல்லாத வேணும்.
ஆண்டி
ஆறு
கட்டவுட்ல வச்சு பெரிய ஜாலியா இருக்காவையா, உங்க அம்மைய காணல. நீங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்க, நாங்க சந்தோஷமாவே இல்ல.
ஆ என்ன சொல்லியா?
ஆண்டி, எங்க அம்மைய காணல ஆண்டி. நீங்க எங்க அம்மாவை ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்கீங்களா?
என்னது உங்க அம்மையை காணலையா?
ஆமா, எங்க அம்மைய நேத்து காலையில இருந்தே காணல.
ஐயோ, எங்கேயாவது ஓட்டுக்கு போயிருப்பாங்களா இருக்கும்.
சுத்தி சுத்தி பார்த்தா நம்ம ஊர்ல 100 வீடு தான் இருக்கு. எல்லார் வீட்லயுமே நாங்க ஓட்டு கேட்டாச்சு. எங்க அம்மா ஊரு ஃபுல்லுமே இல்ல. நான் தேடி பார்த்தாச்சு.
அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதுதானே.
என் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னானுவ, உங்க எதிரில நிக்காவல, அவங்கள்ட்ட கேட்டு பாரு, ஒருவேளை உங்க அம்மா ஜெயிச்சிருவாங்கன்னு பயத்துல அவ எங்கேயும் கொண்டு ஒளிச்சு வச்சிருப்பாவேன்னு.
பிள்ளை, எனக்கு இந்த புத்தி கிடையாது சரியா? மங்காத்தா நேர்மையா ஜெயிக்கணும்னு நினைப்பா. ஒரு நாளும் குறுக்கு வழியில போகணும்னு நினைச்சது கிடையாது, புரியுவா?
சரி சரி, நான் சும்மா உங்கள்ட்ட கேட்டு போலான்னு தான் நினைச்சேன். உங்க மேல சந்தேகம் எல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி, இருந்தாலும் கவலைப்படாத. நானும் எனக்கு கூட்டணியில் உள்ள வீட்டெல்லாம் சொல்லி உங்க அம்மாவை தேட சொல்லேனே.
சரி, ரொம்ப நன்றி.
எலெக்ஷன் வேற நெருங்குது. இவ அதுக்குள்ள எங்க போனா? பர்பிள் மண்டை. ஐயோ,
அடுப்பா வருது. ஒரு நல்ல போட்டோவை தான் போட்டா என்ன? வரட்டு, அந்த பயலுக்கு இருக்கு.
போ போ, உனக்கு இருக்கு இன்னைக்கு போ.
Thanks கட்டவுட்ட ரசிச்சு பார்த்துட்டு இருக்கீங்களோ? ஆமா. எப்படி பங்கமா இருக்கா? என்ன பாத்தீங்களா? வேட்டி சட்டையில எப்படி இருக்கேன்? கெத்தா இருக்கேனா? என்ன பாஸ்? வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க.
லே.
என்ன பாஸ்? பிச்சி பாஸ்.
லே, உன்கிட்ட வேற போட்டோவே இல்லையா? அனீஸ்க்கு போட்டோ சரி இல்ல, என் நம்பர் உண்டு, பில்லா நம்பர் உண்டு, என் அனீஸ் நம்பரே உண்டு. கொஞ்சம் பொறுத்து போட்டோவை வாங்கி போட்டிருக்கலாம்ல, நல்ல போட்டோய. இதை போய் போட்டிருக்கா.
டேய், எட்டு முடி தலையா, பாஸ், இப்படி எல்லாம் பேசாதீங்க. இங்க பாரு, அவிய உன் மாமியார் ஆவதுக்கு முன்னாடி எனக்கு அவிய மாமியார், சரியா? ஆ? அவிய ஓட்டுக்கு நிக்காவ, இல்ல கட் அவுட்ல என்ன போட்டோ போடுறீன்னா போடு, இல்லன்னா போடாமப்பா. அது எனக்கு கேவலப்படுத்தி போடுறது. ஆ? இந்த போட்டோ நல்ல வேலை இருக்கு லே. அது லுங்கி கட்டி நிக்கும். ஏன் பாஸ், நான் உங்ககிட்ட போட்டோ கேட்கலையா? எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணேன்? ஏன்னா மிந்தி போல வெட்டே இல்லனா வேலைக்கு போயிட்டு இருக்கேன்ல. எப்பவுமே நீ பண்ணும்போதெல்லாம் ஃபோன் எடுத்துட்டு இருக்க முடியுமா? பாஸ், நான் நிறைய வாட்டி ஃபோன் பண்ணி பார்த்தேன் பாஸ். அவர் ஃபோன் எடுக்கவே இல்ல, போட்டோ அனுப்பவே இல்ல. அந்த அளவுக்கு தங்கச்சிட்ட கேட்டேன்.
லே, எதுக்குல அந்த பிள்ளைக்கு மேல பழிய போடா பாவி.
ஏய், ஏய், சொல்லு, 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 மேல சொல்லு, மேல சொல்லு. பாஸ், உங்க தங்கச்சிட்ட கேட்டேன் பாஸ். அவ உடனே இந்த போட்டோவை அனுப்பி தந்தா. அப்புறம் நான் திரும்ப திரும்ப கேட்டேன், இந்த போட்டோவை போடலாமா, ஒண்ணு இல்லையா, அனீஸ் பாஸ்க்கு வேற போட்டோ இல்லையான்னு கேட்டேன்.
ஐயோ சோபி பாவம், சோபியை போய் மாட்டி விட்டுட்டானே பாவி. தெரிஞ்சிருந்தா இந்த விஷயத்தை நானே ஹேண்டில் பண்ணிருப்பேனே, அனீஸ் கிட்ட கொண்டு வந்திருக்க மாட்டேனே.
அப்போ இந்த போட்டோ அனுப்பிட்டது கோணம். எஸ் பாஸ், கட் அவுட்ல போட்டது மட்டும் தான் பாஸ் நான். ஆனா அனுப்பி விட்டது உங்க தங்கச்சி தான் பாஸ், உங்க தங்கச்சி தான். நான் திருப்பி திருப்பி கேட்டேன் பாஸ், இந்த போட்டோ வேண்டாம், வேற போட்டோ அனுப்புங்க. நான் அவங்க அனுப்பவே இல்ல பாஸ். நீங்க ஏன் அழுவுறீங்க?
போல வர வழியெல்லாம் கேட்டேன், யாரெல்லாம் இந்த போட்டோ அனுப்பி தந்தான்னு சொல்லல. வர வழியில சொல்லியிருந்தேன்னா அப்படியே திருப்பி ஒண்ணு விரட்டி இருப்பேன்.
இன்னைக்கு கோணத்துக்கு இரவு. நான் நேத்து நைட்டெல்லாம் உறங்கல. தூக்க மாத்திரை சாப்பிடுங்க பாஸ், தூக்கம் வரும். பிச்சு போடுவேன் பாத்துக்க நாய. காரணம் அந்த கோண வாயும் இந்த எட்டு முடி மண்டையனும்.
மக்கா, இவன் சும்மா சொல்லியா மக்கா, உன்னை ஏமாத்தியா மக்கா? உன் தங்கச்சி எப்படி மக்கா உன்னை கேவலப்படுத்தணும்னு நினைப்பா?
அவ என்ன கேவலப்படுத்துறான்னு மட்டும்தான் நினைப்பா. இங்க பாரு, நீ அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வராத, ரெட்டை கலர் மண்டையா, பிச்சிருவேன். நீ வெத்தலைய கவனிச்சுக்க, நான் என் கூட ஒருத்தி பிறந்தால அந்த கோணத்தை நான் கவனிச்சுக்கிறேன்.
அடிக்காதல.
போடா, போடா. ஆனா, அடி ஆண்டிவே.
நாய நாய பண்ணி பரதேசி.
ஏன் பாஸ் திட்டுறீங்க? அவரும் திட்டிட்டு போறாரு.
இல்ல நீ ஆம்பளை அந்த பிள்ளைய போட்டு கொடுத்தா பாவம்லால பேத பிள்ளைய கொன்னுருவான்.
அதுக்குன்னு உண்மைதானே சொல்ல முடியும்? போய் நான் அடி வாங்கணுமோ?
எப்படி என்கிட்ட நீ இப்ப அடி வாங்க தான் போற? நில்லல.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த கோணம் தான் இந்த வீடியோ, இந்த போட்டோ அனுப்பிட்டு உங்களுக்கு தோணுச்சு செலிபிரிட்டிஸ். ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். செலிபிரிட்டிஸ், சரி, அப்கமிங் வீடியோல தீபாவளி பண்டம் சுடுற வீடியோஸ்லாம் வரப்போகுது. மிஸ் பண்ணிடாதீங்க செலிபிரிட்டிஸ், அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஓகே செலிபிரிட்டிஸ், அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பை செலிபிரிட்டிஸ், லவ் you. இப்போ டெய்லி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம்ல, பிடிச்சிருக்கா? பை.